ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பெரும்பாலான உறவுகள், அதாவது கணவன் மனைவி உறவாக இருக்கலாம், இல்லைன்னா பெற்றோர் பிள்ளைகள் உறவாக இருக்கலாம், கூடி பிறந்த உறவாக இருக்கலாம், லவ்வர்ஸாக இருக்கலாம். ஏதோ ஒரு உறவு, நம்ம ரொம்ப அன்பு வச்ச உறவு, நம்ம ரொம்ப நேசித்த உறவு திடீர்னு நம்மக்கிட்ட பேசாமல் நம்ம அன்பை புரியாமல் அவங்க நம்மளை விட்டுட்டு போவாங்க. இப்படிப்பட்ட உறவுகளை நினச்சி நம்ம மனசளவில் காயப்பட்டு கலங்கி வேதனை அடைஞ்சு போயிருப்போம். என்னடா வாழ்க்கை அப்படின்னு வர யோசிக்க தோணும். இப்படி கலங்கி போய் இருக்கிற ஒவ்வொருவருக்கான வீடியோ தான். அதாவது நீங்கள் இப்படி உங்கள் அன்பை புரிஞ்சிக்காமல் உங்களை விட்டுட்டு போகக்கூடிய பேசாமல் இருக்கிற உறவுகள்கிட்ட இப்படி நடங்கங்க, வேறு வழியே இல்லை. இப்படி நடந்தால் ஒருவேளை அவங்க ஃபீல் பண்ணலாம், இல்லைன்னா கண் கலங்கலாம். சில டைம் சரி இவங்கள போய் நம்ம இப்படி பண்ணிட்டோமேன்னு வர ஃபீல் பண்ணலாம். இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதனால இதில் லாஸ்ட்டு வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? முதல்ல ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்கங்க, இந்த உலகத்தில் மனுஷனுடைய அன்பு வந்து நிரந்தரமே இல்லைங்க. இன்றைக்கி ஒருத்தங்களை பிடிச்சிருந்துன்னா நாளைக்கு அவங்கள பிடிக்காம வேற போகுது. ஒரு நிலையில்லாத ஒரு உறவில் தான் மனுஷன் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறான். இப்படி நிலையில்லாத அந்த உறவு அன்பு, அந்த மனித அன்பை நாடி செல்றதை விட கடவுளுடைய அன்பை நாடி செல்லுங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா அங்கே நம்மளுக்கு ஏமாற்றங்கிறது இருக்காது, மன காயங்களும் ஏற்படாது. அதுபோல் இப்படி இருக்கிற சூழ்நிலையில் சில உண்மையான உறவு வந்து இருக்க தான் செய்யுது. எப்படின்னு பார்க்குறீங்கன்னா, நம்ம கையளவு ஒரு அன்பை கொடுத்தா கடலளவு அன்பை கொட்டி கொடுக்கறது ஒரு உறவு இருக்குங்க. அதுதான் உண்மையான நட்புன்னு சொல்லுவேன். வாழ்க்கையில் அன்பை தரதும் உறவு தான், அனுபவத்தை தந்துட்டு போகிறதும் உறவு தான். இன்றைக்கி ஒரு கமெண்ட்டை வாசித்தங்க, 75 வயசு ஆகுது அப்படின்னு சொல்லி ஒரு வயசான தாத்தா கமெண்ட் பண்ணியிருக்காங்க. வயசு அதாவது நல்லா இருக்கும்போது பிள்ளைகளுக்காகவே வாழ்ந்திருக்காங்க. இப்போ தாத்தாவுக்கு வயசாயிடுச்சு, பிள்ளைங்க இப்போ தாத்தாவோட அன்பை புரியாமல் அவங்கள வீட்டை விட்டு வெளியே போக சொல்கிறாங்க. தாத்தா எங்கே போகிறது அப்படின்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கமெண்ட்டை வாசிக்கும்போது நமக்கு கஷ்டமாக தான் இருக்குது. இவங்க மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்தில் எத்தனையோ முதியோர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்காக வாழ்ந்து எல்லாத்தையும் பிள்ளைகளுக்கு பேரில் எழுதி கொடுத்துட்டு அனாதையாக எத்தனை பேரும் இந்த உலகத்தில் இருந்துட்டு தான் இருக்காங்க.
தன்னுடைய வாழ்நாளில் பிள்ளைகளுக்காக எல்லாமே அப்படின்னு வாழ்ந்தவங்களுக்கு பிள்ளைகள் கொடுக்குற பெரிய பரிசு இதாக தான் இருக்குது. அதாவது தேவைப்படும் போது தாய் தகப்பனை வச்சு யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த தேவைகள் முடிஞ்ச உடனே அவங்க விட்டுட்டு போட்டு வெளியே போட்டு அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு வந்துடுறாங்க. இது வராமல் இருக்கணும்னா பிள்ளைகளுக்கு சேவிங் பண்ணி வைக்கிறது தப்பு இல்லைங்க. ஆனால் தனக்கும் கொஞ்சமாக சேர்த்து வச்சுக்குங்க. ஏன்னா பணம், அதாவது மனித உறவுக்கு இந்த காலத்தில் மதிப்பே இல்லாமல் ஆயிடுச்சு. பணத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவம் மனித உறவுக்கு இல்லை, அன்புக்கு இல்லை. இப்படி தான் போயிட்டுருக்கு இந்த இன்னைக்கு உள்ள சூழ்நிலை. அதுதான். அதை முதல்ல புரிஞ்சிக்கிட்டு பிள்ளைகளுக்கு சேவ் பண்ணி வைக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் தனக்கும் கொஞ்சம் சேர்த்து வச்சுக்குங்க. ஏன்னா யார் யாருக்கு இனி உள்ள காலம் எப்படி இருக்குன்னே சொல்ல முடியாது. அதனால கொஞ்சம் நமக்காகவும் வாழ கற்றுக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வாரேன். அதே போல் இன்னொரு கமெண்ட்டும் 2 நாளைக்கு முன்னாடி ஒருத்தங்க போட்டிருந்தாங்க. அது எப்படின்னா, நேசித்த உறவு ஏன் நம்மளை விட்டுட்டு இன்னொரு உறவு கிடச்ச உடனே போகுது அப்படின்னு சொல்லி. அது நேசித்த உறவு, நம்ம நேசித்த உறவு, நம்மக்கிட்ட முந்தி பாசமாக இருந்த உறவு திடீர்னு இன்னொரு உறவு கிடச்ச உடனே போக காரணம் என்னென்னா, உங்கள் அன்பு அவங்களுக்கு புளிச்சிருக்கும். பழக பழக பாலும் புளிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி முதல்ல உங்ககிட்ட பேசும்போது பழகும்போது ரொம்ப அன்பாக இருந்திருப்பாங்க. இப்போ ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால இந்த உறவு புளிச்சிடுச்சு. புது உறவு வந்த உடனே இந்த உறவு தேவையில்லைன்னு சொல்லி தூக்கி தூர போட்டுட்டு போகிறாங்க. அதுவும் ஒரு காரணம் இருக்கலாம். இல்லைன்னா அவங்க தேவைகள், அதாவது உங்களை கொண்டு ஏதாவது ஒரு தேவை இருந்திருக்கும், அந்த தேவைக்காக உங்கள்கிட்ட பேசி பழகிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ அந்த தேவைகள் முடிவடைஞ்ச உடனே இனி நீங்கள் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவும் அவங்க வந்து உங்களை விட்டுட்டு போயிருக்கலாம். இன்னொன்று என்னென்னா, லவ்வர்ஸாக இருந்திருந்தால் நீங்கள் அன்பு, அவங்க ரொம்ப அன்பாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அதை நம்பி உங்களை நீங்களே இழந்திருக்கலாம். உடம்பு ரீதியாகனாலும் சரி, மனசு ரீதியானாலும் சரி, நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு இவங்க தானே அப்படின்னு சொல்லி குப்பை மாதிரி கசக்கி தூர போட்டுட்டு போயிருக்கலாம். ஒன்றே ஒன்று, லவ் பண்ணுறது நீங்கள் லவ் பண்ணிட்டீங்க, பேசுங்க பழகுங்க, அதுக்காக உடம்பை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. நிறைய பேர் இப்படி யூஸ் பண்ணிக்கிட்டு யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி பையனுங்க பொண்ணுகளையும் பொண்ணுங்க பையனையும் மாற்றி மாற்றி இதே மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. கொஞ்சம் உடம்பை தொடறதுக்கு யாருக்குமே நீங்கள் அனுமதி கொடுக்காதீங்க. அதனாலேயும் வெறுத்துட்டு போகலாம். அதாவது இது எல்லாமே பார்த்தாச்சு, இன்னொரு உறவு புதுசாக வந்த உடனே அது ஏதோ ஒன்று அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போக சான்ஸ் இருக்குது. அதனால யாருனாலும் யார் யாருக்கிட்ட எப்படி பழகணும் அந்த வரையறையோடு பழகிறது நமக்கு நல்லதுங்க. இது கேட்கும்போது சிலவங்களுக்கு பிடிக்காம வர இருக்கலாம், ஏன் இவங்க இப்படிலாம் அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. எல்லாம் உங்கள் நல்லதுக்கு தாங்க. தனியாக இருந்து யோசித்து பார்த்தா தெரியும். உங்கள் அன்பை ஒருத்தங்க புரியாமல் உங்களை வந்து வேண்டான்னு ஒதுக்கிட்டு இன்னொரு உறவு கிடைக்கு அப்படின்னு சொல்லி போகிறாங்கன்னா நீங்கள் அதுக்காக கவலைப்பட தேவையில்லைங்க.
ஏன்னா நீங்கள் மதிப்பானவங்க, விலையேற பெற்றவங்க, உங்கள் அன்புக்கு அவங்க தகுதி இல்லாதவங்க. ஏதோ ஒரு தேவைக்கு வந்தாங்க, தேவையை முடிச்சாங்க, போனாங்க. அதை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. எனி ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒருக்கா கஷ்டப்பட்டு மாட்டிக்கிட்டோன்னா இன்னொரு தடவை நம்ம லைஃப்பில் இதே மாதிரி ஒரு கஷ்டங்கள் வந்துடக்கூடாது. இதை ஒரு அனுபவ பாடமாக எடுத்துட்டு திருப்பி அவங்க கண் காணும்படி வாழ்ந்து காணிக்கணும். நீங்கள் அழுது புலம்பி உட்காந்துட்டு இருந்தால் கண்டிப்பாக எதுவுமே நடக்க போகிறதில்ல. விட்டுட்டு போனவங்க விட்டுட்டு போனது தான். இன்னொரு நீங்கள் இப்போ அழுதுட்டு இருக்கீங்க, அவங்க எப்படி இருக்காங்கன்னு கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அவங்களுக்கு பிடிச்ச உறவு கூட சந்தோஷமாக இருப்பாங்க. நீங்கள் தான் புலம்பிட்டு இருக்கீங்க, நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையை இழந்துட்டு இருக்கீங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. இப்போ ஒருத்தங்க பேசிட்டு இருந்து பழகிட்டு இருந்து பாசமாக இருந்தவங்க விட்டுட்டு போக காரணம் ஒன்று பணமாக இருக்கலாம், இல்லைன்னா உடம்பு தேவைகள், இல்லைன்னா ஏதாவது ஒரு தேவைகள். அந்த தேவைகள் கிடைச்ச உடனே விட்டுட்டு போகலாம். இன்னொன்று பணம் இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக விட்டுட்டு போகலாம். உங்கள் அன்பை புரிஞ்சிக்காமல் அவங்க வந்து விட்டுட்டு போகலாம். அதனால விட்டுட்டு போனவங்ககிட்ட போய் கெஞ்சிட்டுலாம் நிற்காதீங்க. அவங்க போனவங்க போயிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி உங்கள் கடமையில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருங்க. அதே போலவே உங்கள் வாழ்க்கையில் விட்டுட்டு போனவங்க போயிட்டு போட்டு அவங்க உங்களை தேடி வரணும் அப்படின்னா, உங்களை விட்டுட்டோமே, மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணணுன்னா நீங்கள் அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கணும். உங்கள் திறமை என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிங்க. உங்களுக்குள்ளே ஒரு திறமை இருக்கும். ஒருத்தங்க கமெண்டில் சொல்லியிருந்தாங்க, என்கிட்ட என்ன திறமை இருக்குன்னு எனக்கு தெரியலைன்னு. கண்டிப்பாக ஒரு மனுஷன் பிறந்தாங்கன்னா, இந்த உலகத்தில் வந்திருக்காங்கன்னா, கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒவ்வொரு திறமைகள் இருக்குது. அது வெளியே தெரியாமல் இருக்கும். அது என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி கண்டிப்பாக நீங்கள் அதை மெருகேற்றி நீங்கள் உங்களை செதுக்கிக்கிட்டு நீங்கள் வெளியே வந்து நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி தன்னம்பிக்கையோடு நீங்கள் போராடும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெற்றி கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி பணம் இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போனவங்க மத்தியில் நீங்கள் அவங்கள விட வாழ்ந்து காணிப்பீங்க பாருங்கள். அதுதாங்க ட்விஸ்ட்டு. விரும்புகிற என்ன, நேசித்த என்ன, இன்னொரு உறவு வந்த உடனே நீ விட்டுட்டு போயிட்டியோ அப்படின்னு சொல்லி கலங்காமல், உன் முன்ன நான் எப்படி வாழ்ந்து காணிக்கிறேன் பாரு அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட்டோட, ஒரு தைரியத்தோட, ஒரு தன்னம்பிக்கையோட நீங்கள் போராடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கண்டிப்பாக வருங்க. கொஞ்சம் லேட் ஆனவரை அதுக்கு லேட் ஆகலாம், ஆனாலும் உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து வெற்றி கண்டிப்பாக நிச்சயமாக வரும். முயற்சி மட்டும் விட்டுறாதீங்க, மனசை மட்டும் தளர விட்டுறாதீங்க. உங்கள் அன்பை புரியாமல் போயிருக்கவங்க இன்றைக்கி அவங்கள சுற்றி பல பேர் இருக்கலாம். அதனால உங்கள் அன்பை புரிஞ்சுக்காமல் அவங்க போயிருக்கலாம். என்னைக்காவது ஒரு நாள் உங்கள் அன்பை அவங்க, ஐயோ இந்த அன்பை போய் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் அவங்கள உண்மையாக நேசிச்சிருந்தால் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. பண்ண வைக்கணும். அது உங்கள் கையில் தாங்க இருக்குது. இன்று உலகத்தில் என்னென்னா, லவ் பண்ணுறாங்க, அவங்க நம்மளை விட்டுட்டு ஒருத்தங்க வந்து ஒருத்தங்களை விட்டுட்டு போன உடனே சூசைட் அட்டன் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இது ஒரு கோலத்தனம்.
அதாவது அவங்க எந்த ஒரு உறவுமே இல்லை, வந்தாங்க, பேசுனாங்க, பழகுனாங்க, ஏமாத்துனாங்க, போனாங்க. இதுதான் ஒன்று. இந்த ஏமாத்தினவங்களுக்காக எதுக்கு நீங்கள் வந்து சூசைட் அட்டன் பண்ணணும்? நான் கேட்குற கொஸ்டின்ஸ். அதாவது உங்களை உண்மையாக 10 மாதம் சுமந்து பெற்றிருப்பாங்க உங்கள் அம்மா. அவங்களெல்லாம் யோசிக்காமல் ஏதோ ஒருத்தங்க எங்கேயோ இருந்து வந்தாங்க, உங்ககிட்ட நல்லா பேசுனாங்க, பழகுனாங்க, இன்றைக்கி விட்டுட்டு போயிட்டாங்க. உடனே நிறைய இளைய தலைமுறைகள் இந்த வேலை பண்ணுறாங்க, உடனே சூசைட் அட்டன் பண்ணுறது. உங்களுக்காக அவங்க தன்னைத்தானே அழிச்சிக்கிட்ட தாய் தகப்பன் எத்தனை பேர் இருக்காங்க, அதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியறதில்ல. வந்த உடனே ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி உடனே சூசைட் அட்டன் பண்ணுறது, இதெல்லாம் தவறான செயல்னே சொல்லுவேன். இப்படி கோலத்தனமாக எடுக்கிற முடிவை தூக்கி தூர போட்டுட்டு எழுந்து வாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து உழைக்கணும், விடாமுயற்சியோடு நீங்கள் போராடணும். கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் வெற்றி அடையும் போது கண்டிப்பாக உங்களை தூக்கி தூர போட்டுட்டு போனாங்கல்ல, அவங்க அன்பை புரிஞ்சிக்காமல் பேசாமல் அவங்களே ஃபீல் பண்ணுவாங்க, கண்டிப்பாக கண் கலங்கி போவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி.